என்னென்ன வார்த்தைகள் வந்து யூஸ் பண்ணுவேங்கிறது எனக்கு தெரியும். என் கூட வந்து பழகுறவங்களுக்கு வந்து தெரியும். என்ன வேணா இருக்கட்டும், நல்லதாக இருக்கட்டும், கெட்டதாக இருக்கட்டும், நான் பேசுகிற விஷயங்கள்ல ஒரு விஷயம் வந்து நான் பேச மாட்டேன் அப்படின்னு நான் யார் சொன்னாலும் வந்து நம்பவே மாட்டேன். அது என்ன நடந்துச்சுன்னா, ஒரு சாதாரண ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு நான் அந்த வார்த்தை வந்து யூஸ் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் என் வாழ்நாள்லேயே எவ்வளவோ விஷயங்கள், நல்ல விஷயங்களும் பேசியிருக்கேன், கெட்ட விஷயங்களும் பேசியிருக்கேன். ஆனால் அந்த ஒரு வார்த்தை நான் வந்து சரித்திரத்திலே பேசுனதே கிடையாது. என் கூட பழகுனவங்கள்ட்ட கூட கேட்டு பாருங்க. அவங்கக்கிட்ட இப்போ கேட்குறேன். இவங்க வந்து நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க பிறந்துட்டாங்க. இவங்க பிறந்ததுலேருந்து இவங்க என்னைய பார்க்குறாங்க. மட்டமான விஷயம் அப்படிங்கிறது நான் என்னைக்குனாலும் யூஸ் பண்ணியிருக்கேன். மட்டமான பொருள், மட்டமான சரக்கு, மட்டமான உணவுன்ற எதனாலும் யூஸ் பண்ணியிருக்கலாம். இது வந்து பிடிக்கல, இது வந்து பிடிக்கல, எனக்கு பிடிக்கல, நீ சமைச்ச சாப்பாடு சரியில்லை, இந்த தண்ணி எங்கே வாங்கின, இந்த தண்ணி குடிக்கவே ஒப்பலை அப்படி சொல்லியிருக்கேன். மட்டமான அப்படிங்கிற விஷயம் வந்து நான் யூஸ் பண்ணவே இல்லை. ஒரு சார் வந்துட்டு இவங்க அவங்கன்றலாம் தாண்டிட்டு ஒரு பெயிண்ட்டு வந்து வெள்ளை கலரில் அடிச்சிருந்தாங்க. அப்போ வந்து நான் கேட்குறேன், இது என்ன வெள்ளையா சார், வெள்ளைன்னு சொல்லுவாங்கள்ல சுண்ணாம்பு, அது அதான் சார் அப்படின்னு கேட்குறேன். அவங்க சொல்கிறாங்க, இல்லைம்மா அது என்னமோ கம்பெனி ப்ராடக்ட்டு அப்படிங்கிற மாதிரி, கம்பெனி பெயிண்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது நேற்று வந்து எங்கள் வீட்டுக்காரரும் நானும் அங்கே போகும்போது இவங்க வந்து மட்டமான பொருள், மட்டமான பெயிண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டு, நானும் ஒருவேளை நம்ம சொல்லியிருப்போமோ அப்படின்ற மைண்ட் செட்டில் நானும் படுத்துக்கிட்டு யோசனை பண்ணி பார்த்தேன், புரண்டுக்கிட்டு யோசனைலாம் பண்ணி பார்த்தேன். அப்புறம் என் கூட வந்து பழகுனவங்கள்ட்ட நான் கேட்குறேன், இந்த விஷயம் இந்த வார்த்தை என்றைக்குனாலும் நான் எவ்வளவோ விஷயம் நிறைய விஷயம் பேசியிருப்பேன். நீங்கள் வந்து எனக்கு வந்து 1.5 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்கீங்க, நான் எவ்வளவோ விஷயங்கள் பேசியிருப்பேன், அதில் நீங்களே கூட செக் பண்ணி பாருங்கள். மட்டமான மட்டமான அப்படிங்கிற விஷயம் நான் எதனாலும் சொல்லியிருக்கேனான்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து ரொம்ப சங்கடத்தை கொடுத்துச்சு. எப்படி வந்து நான் பேசாமல் ஒரு வார்த்தை இருக்கிற இந்த விஷயத்த பேசினா பேசுன்னு திணிக்கிறாங்களோ அப்படின்ட்டு மனசு ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு எனக்கு. நீங்களே வந்து என்னுடைய யூடியூப் சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள்.